அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே வணக்கம். இது வெற்றி ரியல் எஸ்டேட், திங்கள் நகர், கன்னியாகுமரி மாவட்டம், தமிழ்நாடு. ஒரு அருமையான இடம் நமக்கு வந்திருக்கு. இந்த இடம் எங்கன்னு பார்த்தால் நான் பார்த்துட்டுங்க, இதுதான் ஃப்ளாட்டு. இது ரோடு, பதினெட்டு அடி ரோடு, பஸ் ரோடு. இது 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 எங்கே இருந்துன்னு பார்த்தா நமக்கு காப்பிக்காட்டிலேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் அஞ்சாலி விளை அஞ்சாலிக்காவு ஒன்று சொல்லி இடத்துல இருக்குது. இது நமக்கு பன்னிரெண்டு சென்ட்டு. நமக்கு டோட்டல் ஒரு இருபத்தஞ்சி ரூபா கேட்குறாங்க. இது வீட்டு மனையாக தான் இருக்குது. ரெண்டு ஆட்டம் பிரித்தும் எடுக்கலாம், ஆறு ஆறு ஆட்டம் பிரித்து எடுக்கலாம், அஞ்சு ஏழு ஆட்டம் பிரித்து எடுக்கலாம். சரியா? இது வீட்டு மனையாக தான் இருக்குது. இது ரோடு, நான் பார்த்துட்டுங்க. பக்கங்களெல்லாம் வீடுகள் இருக்குது. பக்கங்கள்லாம் வீடுகள் நிறைய இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டவங்க எங்களுக்கு இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள், பேசி முடித்து தரோம். ஆனால் இது தனிப்பட்டாதான், ஒரே டாக்குமெண்ட்டு, எந்த வில்லங்கங்களும் கிடையாது. உங்களுக்கு பார்த்து பார்க்கலாம். சரியா? இது நல்ல பிளாட்டு, ரோடு வசதிகள் உண்டு, விலை குறைவு தான். உங்களுக்கு ஏதாவது தேவைப்படவங்க இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், உடனே பேசி முடிச்சிடலாம். சரியா? ஓகே, நன்றி, வணக்கம். இந்த ரோடை பார்த்துக்கிடுங்க. நல்ல வீதியான ரோடு, பஸ்ஸெல்லாம் வந்து திரும்பு இடம். ரெண்டு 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 ரோட்லேருந்தும் வழி உண்டு. சரியா? இந்த ரோட்லேருந்தும் வழி உண்டு, பேக் சைட்லேருந்தும் வழி உண்டு.